காலேஜ் படிச்சுக்கிட்டே நம்ம வந்து அரசு அதிகாரி ஆக முடியுமா? நான் இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கேன், இருபத்தொரு வயசுல நான் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ஆக முடியுமா? இந்த மாதிரி பல்வேறு சந்தேகங்களோட இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு செஷனாக நம்ம அகாடமியில் செப்டம்பர் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு வெபினார் செஷன் வந்து இருக்கு. ஸோ இதில் நீங்கள் காலேஜ் படிக்கும் போது என்ன பண்ணால் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ஆகலாம், அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச போஸ்டிங்ஸ் இப்போ விஓ ஆகணும், சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும், டிஎஸ்பி ஆகணும், டெப்டி கலெக்டர் ஆகணும், சப் ரிஜிஸ்டர் ஆகணும், முனிசிபல் கமிஷனர் ஆகணும் அப்படின்ற ஆசை கனவுகளோட நீங்கள் இருப்பீங்க. ஸோ அந்த கனவை நனவாக்குறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும், வந்து என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு வந்து கொட்டி கிடக்குது, அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தி நீங்கள் இருபத்தொரு வயதுல வந்து ஆஃபீஸர் ஆகிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் நீங்கள் டூ வே கம்யூனிகேஷன் வந்து இருக்க போது உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். அதே மாதிரி உங்களுடைய டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணக்கூடிய ஒரு செஷனாக வந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு அமையுள்ளது. இந்த செஷனில் நீங்கள் ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் ரெண்டு விதமாகவும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ ஆஃப்லைன் நம்மளுடைய அகாடமியோட அட்ரஸ் அப்படின்றது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஆன்லைனில் நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னா கூகுள் ஃபார்ம் இருக்கு, அந்த ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. அதை ஃபில்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான class link, Google Meet link வந்து சென்ட் பண்ணுவோம் சென்ட் பண்ணப்படும். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த செஷன் மூலயமா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருபத்தொரு வயசுல நீங்கள் அரசு அதிகாரி ஆகலாம். All the best.